அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 87 வயதுடன் தந்தையான தாத்தாவை பற்றின வீடியோ தான் இது. சீனாவை சேர்ந்த பிரபல ஓவியர் பெண் செங்கிற்கு இப்பொழுது குழந்தை பிறந்துள்ளது. 87 வயதான இவருக்கு 37 வயதான சூ மெங் என்ற பெண்ணிற்கும் தான் இந்த குழந்தை பிறந்துள்ளது. தனது குழந்தை குறித்து அவர் வெளியிட்ட அறிவிப்பு பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இது குறித்து தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சீனாவில் பல வினோதங்கள் நடக்கும். அப்படி அங்கு இப்பொழுது நடந்த ஒரு சம்பவம் பேசும் பொருளாக்கியுள்ளது. அது மிகவும் மதிக்கப்படும் கலைஞர் பென் செங்கோடது தான். 87 தான் இவர் சீனாவில் வாழும் மிக முக்கியமான மற்றும் பிரபலமான ஓவியர் ஆவார். இவர் மனைவி 37 வயது சூ மெங். இந்த தம்பதியருக்கு தான் இப்போது குழந்தை பிறந்துள்ளது. இதை அறிவித்துள்ள பென் செங் அந்த மற்ற குழந்தைகளுடனான உறவுகளை துண்டித்துக் கொள்வதாக அறிவித்துள்ளார். இதுவே பெரிய சர்ச்சையை கிளப்பியுள்ளது. சவுத் சீன மார்னிங் போஸ்டில் இது குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாரம்பரிய சீன ஓவியங்களுக்கு அங்கு புகழ்பெற்ற நபர் பென் செங். 2008 முதல் 2022 வரையான காலகட்டத்தில் அவருடைய ஓவியங்கள் 4 பில்லியனுக்கும் அதிகமாக யுவன், அதாவது சுமார் 5000 கோடிக்கு ரூபாய்க்கு ஏலம் போயிருக்கிறது. இவரது பல ஓவியங்கள் 10 மில்லியன் யுவனுக்கு அதிகமாக ஏலம் போயிருக்கிறது. உதாரணமாக 1991இல் இவர் வரைந்த ஒரு ஓவியம் 2011இல் 18.14 மில்லியனுக்கு யுவனுக்கு, அதாவது சுமார் 23 கோடிக்கு விற்கப்பட்டன. இப்படி சீன கலை உலகின் முக்கிய நபராக இருக்கும் பெண் தம்பதியருக்கு கடந்த டிசம்பர் 11ஆம் தேதி குழந்தை பிறந்துள்ளது. இதை அவர்கள் தனது சமூக வலைதள பக்கத்தில் அறிவித்திருந்தனர். மனைவி மகனுடன் புதிய வீட்டிற்கு குடிபெயர்ந்த அவர்கள் தனது வயதாகிவிட்டதால் இனி தனது குடும்ப விவகாரம் மற்றும் நிதி விவரங்களுக்கு சூ மெங் கவனிப்பார் என்று அறிவித்துள்ளார். இப்பொழுது பிறந்துள்ள குழந்தை அவர் தனது ஒரே மகன் என்று அறிவித்துள்ளார். இதுவே சர்ச்சையை கிளப்பியுள்ளது. ஏன்னா இவருக்கு ஏற்கனவே ஒரு பெண் சியங்கோ என்ற மகனும் பெண் சோங்கோ என்ற வளர்ப்பு மகனும் உள்ளனர். இவர்களுக்கும் தனக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்று அவர்கள் குடும்பங்களுக்கான உறவுகளை முழுமையாக துண்டிப்பதாக பெண் தனது அறிக்கையை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இவர்கள் தனது பெயரை பயன்படுத்த அனுமதி இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். சில நபர்கள் வேண்டும் என்றே தனது குடும்பம் பற்றி வதந்திகளை பரப்புவதாகவும் அதை நம்ப வேண்டாம் என்று கூறியிருக்கிறார். செய்வதாக குற்றமாக சாட்டினார். கடந்த சில ஆண்டுகளாக பெண்ணின் குடும்பத்தில் தொடர்ச்சியாக பல்வேறு பூசல்கள் ஏற்பட்டு வருகின்றன. கடந்த ஆகஸ்டில் பெண் மகள் சியங்கோ தனது தந்தையை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று கூறினார். அவரது இளமனைவி சூமெங் அவரை கட்டுப்படுத்துவதாகவும் அனுமதியின்றி ஓவியங்களை விற்பனை செய்வதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் தனது தந்தையை சூமெங் தவறுதலாக நடத்துவதாக 2 மில்லியன் யுவன், சுமார் 2400 கோடி ரூபாய் மதிப்பிலான பெண்ணுக்கு சொத்துக்களை பல கலைப்படைப்புகளை ரகசியமாக விட்டதாக அப்போது சாட்டினார். சீனாவின் யங்குச்சி மாகாணத்தில் பிறந்த பெண் பிங்கின் மத்திய கழகத்தில் கலை படித்தவர். ரிங்கோரன் மற்றும் ரிங் குஷன் போன்ற பிரபல கலைஞரிடம் பயிற்சி பெற்றார். பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கினாலும் பெண் இன்னும் சீனாவில் மதிக்கப்படும் கலைஞராக இருக்கிறது. அவருடைய படைப்புகள் பல கோடிக்கு ஏலம் போகிறது. நன்றி.